வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை கோட்டை பகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி திமுக மேற்கு நகர பொறுப்பாளர் அஸ்லம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மற்றும் இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சங்கராபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி கிஷோர்கான் தலைமையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் தலைமையில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலக வளாகத்தில் எட்டு நபர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் பணி ஆணையை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலக வளாகத்தில் குரூப் போர் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற எட்டு நபர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் பணி ஆணையை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். உடன் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் திரு கௌரிசங்கர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். திருப்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அச்சமங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அச்சமங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி தலைமை வகித்தார். வெங்கடாச்சலம் முன்னிலை வகித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், ஒன்றிய கவுன்சிலர் அண்ணாதுரை, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கோமதி, பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர் மாணிக்கம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஊத்தங்கரை அருகே திமுக கொடி கம்பத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்ட திமுக கிளை செயலாளர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மூன்றாம் பட்டி ஊராட்சி கேத்துநாயக்கன்பட்டி கிராமத்தில் திமுக கொடி கம்பத்தை அகற்றும் பணியில் கிளை செயலாளர் ராமமூர்த்தி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூபாலன், பெருமாள், ஆறுமுகம், சர்க்கரை ஆகியோர் ஈடுபடும் பொழுது மின்சாரம் தாக்கி அனைவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ராமமூர்த்தி உயிரிழந்தார். மேலும் சிலர் படுகாயங்களுடன் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி புதூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசினார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி புதூரில் திமுக மாவட்ட சிறுபான்மையர் நல உரிமை பிரிவு சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் உரையாற்றும் பொழுது, சிறுபான்மையர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளை பறிப்பதும் மத கோட்பாடுகளில் உள்ள சட்டத்திட்டங்களை அழிக்கின்ற நடவடிக்கையில் ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது என பேசினார். கும்பகோணத்தில் ரமலான் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் தஞ்சை கிழக்கு மாவட்ட மாநகர தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமூக நல்லிணக்க ரமலான் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு குடந்தை டி ஆஷிக் அலி தலைமை வகித்தார். கருப்பூர் நூர் முகமது சகாபுதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மருத்துவரணி அமைப்பாளர் டாக்டர் அஜய் சர்மா கலந்து கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை தனியார் விடுதியில் தமிழ்நாடு கேஸ்ட்ராலஜிஸ்ட் ட்ரஸ்ட் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை தனியார் விடுதியில் தமிழ்நாடு கேஸ்ட்ராலஜிஸ்ட் ட்ரஸ்ட் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது பேசிய தலைவர் பழனிசாமி, உலக இரைப்பை குடலியல் நிறுவனம் ஆண்டுதோறும் இந்நோய் பற்றிய விழிப்புணர்வை சமூக ஊடகங்கள், கையேடுகள் வாயிலாக மக்களுக்கு எடுத்து செல்வதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் அப்பல்லோ மருத்துவமனை பிரீதா ரெட்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் டாக்டர் மோகன் பிரசாத், டாக்டர் பிரேம்குமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். சென்னை இன்னோவா நிகழ்வின் கிராண்ட் ஃபினாலாவை ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் வெற்றிகரமாக நடத்தியது. சென்னை ஐஐடி முன்னாள் மாணவர்களின் முயற்சியான பிஏஎல்எஸ் அமைப்பின் சிறப்புமிக்க இனோவேஷன் போட்டியான இனோவா நிகழ்வின் கிராண்ட் ஃபினாலாவை சென்னையில் உள்ள ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் வெற்றிகரமாக நடத்தியது. இதில் தலைமை விருந்தினராக மெடிஸ் நிறுவனர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் திரு சுரேஷ் ராமானுஜம் வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி அவர்களின் சிறந்த சாதனைகளை அங்கீகரித்தார். மதுரையில் உலக நுகர்வோர் தின விழாவை முன்னிட்டு சிறப்பு நுகர்வோர் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் தென்னிந்திய நுகர்வோர் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் முப்பத்து மூன்றாவது தென்னிந்திய மாநாடு உலக நுகர்வோர் தின விழா சிறப்பு நுகர்வோர் விருதுகள் வழங்கும் விழா காந்தி அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு அமைப்பின் தலைவர் மணவாளன் தலைமையில் பொதுச் செயலாளர் சிங்கராசு முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட நடிகை தேவயானி, நடிகர் இயக்குனர் சித்ரா லக்ஷ்மணன், தருண் கோபி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அறங்காவலர் சண்முக சுந்தரத்திற்கும் சமூக ஆர்வலர் முத்துமணிக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது.
Madurai Tamil Nadu cultural academy trust மற்றும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக மகளிர் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தில் தமிழ்நாடு கல்ச்சுரல் அகாடமி ட்ரஸ்ட் மற்றும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக மகளிர் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்விற்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மதுரை மாவட்ட அமர்வு நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா, திருச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் லில்லி கிரேஸ், இந்திய வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் சாமிதுரை உட்பட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோயிலில் அம்மை இறக்க விழா கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோட்டில் புகழ்பெற்ற பத்ரகாளி கோயிலின் வருடாந்திர பங்குனி பரணி விழா கோலாகலமாக துவங்கியது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மேலும் பத்து நாட்கள் நடந்த இந்த விழாவில் தமிழகத்திலேயே புகழ்பெற்ற குழந்தைகள் தூக்க நேர்ச்சை வழிபாடு வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடைபெறும். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் மூன்றாவது முறையாக மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அடுத்த கூடலூரில் எழில்வனம் அறக்கட்டளை சார்பில் மூன்றாவது முறையாக மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பி வி களத்தூர் பகுதியை சேர்ந்த சிறந்த சமூக சேவகர் டாக்டர் ஆர் விஜயகுமார் அவர்கள் நாற்பத்து ஆறாவது முறையாக இரத்த தானம் வழங்கி சாதனை படைத்தார். மேலும் இதில் பெறப்பட்ட அறுபதற்கும் மேற்பட்ட யூனிட் இரத்தமானது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. கோவையில் காரமடை அருகே சம்பளம் வழங்காத தனியார் ஆலையை கண்டித்து தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்த ஜடையாம்பாளையம் பகுதியில் ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்கும் கேஜி டெனிம் எனும் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்நிறுவனத்தில் ஏற்பட்ட ஏற்றுமதி இழப்பு காரணத்தினால் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க இயலாத சூழல் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் தொழிலாளர்கள் சிஐடியு நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை வடபழனியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் வித்யாதரன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை வடபழனியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் வித்யாதரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மேகதாது அணை கட்டுவதால் தமிழகத்திற்கு இந்த மிகுந்த பாதகம் ஏற்படும் என்பதால் அந்த முயற்சிக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கக்கூடாது என லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் வித்யாதரன் தெரிவித்துள்ளார். இதில் ஜான் மகாலட்சுமி ஜனனி, மகாலிங்கம் பிரபாகரன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கருவளர்ச்சேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கருவளர்ச்சேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் கி ரவி தலைமை தாங்கினார். பள்ளி வளாகத்தில் திருவிடைமருதூர் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜி கே ராஜு மரக்கன்றுகளை நட்டு வைத்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பெரம்பலூர் மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் காசநோய் தொடர்பான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் பாலக்கரை பகுதியில் தொடங்கி சங்குப்பேட்டை வரை சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட காசநோய் பணியாளர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் கோஷம் எழுப்பியவாறு விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி கொண்டு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோயில் தேரோட்டத்தில் திரளான பொதுமக்கள் ஒன்று கூடி தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலையில் பழமையான ரங்கநாத பெருமாள் கோயிலில் பங்குனி திருவிழா நடைபெற்றது. இதில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் பெருமாள் எழுந்தருள நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து மாடவீதி உலா நடைபெற்றது. சிவகங்கை பேருந்து நிலையம் எதிரில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. சிவகங்கை பேருந்து நிலையம் எதிரில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பானங்களை வாங்கி அருந்தினார்கள். அதற்கான ஏற்பாட்டினை நகர திமுக செயலாளர் துரை ஆனந்த் செய்திருந்தார். பல்லாவரத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி பங்கேற்றார். சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் தமுமுக பல்லாவரம் வடக்கு பகுதி சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பகுதி தலைவர் அப்துல் ஷரீப் தலைமையில் மமக பகுதி செயலாளர் முகமது இக்பால், பொருளாளர் நவீத் பாஷா முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நிர்வாக குழு உறுப்பினர் அனீஃபா, சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, மாவட்ட தலைவர் ஜவாஹிர் ஹுசேன் உட்பட தமுமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். சிவகங்கையை சேர்ந்த வாலிபர் கல்குவாரியில் குளிக்க சென்றபொழுது தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியில் தங்கி தனியார் கம்பெனியில் வேலை செய்து வரும் வாலிபர் நண்பர்களுடன் எருமையூர் கல்குவாரியில் குளிக்க சென்றார். அப்பொழுது ஆழமான பகுதிக்குள் சென்று குளித்துவிட்டு மீள முடியாமல் மூழ்கி இறந்துள்ளதாக கூறுகின்றனர். தகவல் அறிந்த சோமங்கலம் ஆய்வாளர் ரங்கசாமி தலைமையில் போலீசார் படப்பை தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தின் பணியாளர்களை கொண்டு தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளார். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலசங்கத்தின் சார்பாக ஊதிய உயர்வு வழங்கிடக் கோரி மனு அளித்தனர். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலசங்கத்தின் சார்பாக ஊதிய உயர்வு வழங்கிடக் கோரி மனு அளித்தனர். அந்த மனுவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகிறோம், எங்களுக்கு போதிய உயர்வு ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும் என்றும் முன்னூற்றி இருபது ரூபாயை ஐநூறு ரூபாயாக வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் தலித்துக்கான தனி தொகுதியாக அறிவிக்க கோரி விசிகவினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருப்பத்தூர் மற்றும் ஆம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் ஏதேனும் ஒன்றினை தனி தொகுதியாக அறிவிக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் விசிகாவினர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளியிடம் மனு அளித்தனர். ஈரோட்டில் பெரியவலசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கூடுதல் கட்டிடம் மற்றும் ஸ்மார்ட் வகுப்பறையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மாணவிகளை கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஈரோட்டில் பெரியவலசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கூடுதல் கட்டிடம் மற்றும் ஸ்மார்ட் வகுப்பறையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மாணவிகளை வைத்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா, மேயர் நாகரத்னம், பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் அரசு விளம்பரங்களில் மனநலம் குறித்த படங்கள் இடம்பெறவில்லை என சமூக சேவகர் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் அரசு சார்பில் சுற்றுச்சுவர்களில் விழிப்புணர்வு விளம்பரங்கள் பதிவு செய்யும் பொழுது மனநலம் குறித்த படங்களோ அத்துடன் விழிப்புணர்வு கருத்துக்களோ இடம்பெறவில்லை என சமூக சேவகர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஜோஷ்லால் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் கடையக்குடி ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன ரகுநாத பெருமாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் கடையக்குடி ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன ரகுநாத பெருமாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் கமிட்டியாளர்கள் சார்பாக அதிமுக ஒன்றிய செயலாளர் எஸ் திலகர் மற்றும் கடைக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இன்பவள்ளி திலகர் ஆகியோர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண் அவர்களை சந்தித்து பூங்கொற்று கொடுத்து கும்பாபிஷேக அழைப்புதலை வழங்கும் நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்தனர். சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே திமுக சார்பில் நீர் பந்தலினை நகரமன்ற தலைவர் துரை ஆனந்த் துவக்கி வைத்தார். சிவகங்கை பேருந்து நிலையம் எதிரே திமுக சார்பில் நகரமன்ற தலைவரும் திமுக நகராட்சி தலைவருமான துரை ஆனந்த் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதனை ஏராளமான பொதுமக்கள், பயணிகள், தாய்மார்கள் தர்பூசணி, நீர்மோர், சர்பத்தா போன்றவை உற்சாகமாக வாங்கி அருந்தினர். நிகழ்ச்சியில் ராமநாதன், ஜெயகாந்தன், பாக்யலட்சுமி, விஜயகுமார், தமிழ்பிரியா, ஒமேகா திலகவதி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஈரோடு திருப்பூர் மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி தலைமையில் ஆயிரம் குடும்பங்களுக்கு ரம்ஜான் மாத பிரியாணி அரிசி, கோதுமை, சர்க்கரை, சேமியா வழங்கினார்கள். ஈரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கட்சிக்கு மாநில அங்கீகாரம் கிடைத்ததை கொண்டாடும் விதமாக மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி தலைமையில் ஆயிரம் குடும்பங்களுக்கு ரம்ஜான் மாத பிரியாணி அரிசி, கோதுமை, சர்க்கரை, சேமியா வழங்கினார்கள். திருப்பூரில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு செவிலியர்கள் விழிப்புணர்வு நடைப்பயண பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் தென்னம்பாளையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் காசநோய் குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்திய வண்ணம் பொதுமக்களுக்கு காசநோய் விழிப்புணர்வு குறித்து நோட்டீஸ்களை வழங்கி செவிலியர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நடைபயண பேரணியானது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது.
வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நடைபெற்றது. வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் மகேஸ்வரி காசி, பிடிஓக்கள் பூம்பாவை வின்சென்ட், ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தீர்மானங்களை அலுவலக மேலாளர் செல்வி வாசித்தார். ஸ்ரீவைகுண்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் ஆணையின்படி பழைய காயல் பேருந்து நிலையம் அருகில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டு பழங்கள் வழங்கப்பட்டது. ஸ்ரீவைகுண்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் ஆணையின்படி பழைய காயல் பேருந்து நிலையம் அருகில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டு பழங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியானது ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஏரல் ஏ ஜெகன்ராஜ் முன்னிலையில் தூத்துக்குடி மேற்கு மாவட்ட அன்னை வி ஜி சரவணன் ஏற்பாட்டில் மாநில விவசாய அணி நிர்வாகி எஸ் எம் ஏ காந்திமதிநாதன் தலைமையேற்று துவக்கி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அழகுமீனா தலைமையில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. நாகர்கோயிலில் உள்ள பாரதிய வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள் சங்கத்தினர் தெருவோரம் தள்ளுவண்டிகளில் பொருட்கள் விற்று வாழ்ந்து வரும் ஏழை மக்களுடன் வந்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில் நாகர்கோயில் மாநகராட்சி அதிகாரிகள் சாலையோரம் தள்ளுவண்டிகள் வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது என மிரட்டி தள்ளுவண்டிகளை பறிமுதல் செய்வதால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதாக மனு கொடுத்தனர். விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். விருதுநகரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவரும் பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏவான வேல்முருகன் முன்னிலையில் அக்கட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பிற கட்சியினர் அல்லம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் சுப உதயகுமார் உள்ளிட்ட முக்கிய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கார்கோணம் சிஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் இடி விசாரணை நடத்தி வருகின்றனர். கார்கோணம் சிஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புகளுக்கு எம்பிபிஎஸ் சீட் வழங்கலாம் என கூறி சுமார் ஏழு கோடி வரை ஊழல் நடந்திருப்பதாக கூறி இடி விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பிஷப் தர்மராஜ் சாலம் தாக்கல் செய்த மனுவில் தான் பணத்தில் பங்கு கோரவில்லை எனவும் எனவே இடி வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்தார். தேனி மாவட்டம் உத்தமபாளைய ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் காவல்துறையை கண்டித்து நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு பதிவு செய்ததாக கூறி கம்பம் தெற்கு காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி மற்றும் சரயு ஆய்வாளர் உள்ளிட்டோரை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கம்பம் தெற்கு காவல் ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் மற்றும் விபத்தை ஏற்படுத்திய காவலர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் பொய் வழக்கு பதிவு செய்த காவலர்களை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஆஷா ஊழியர்கள் சங்கம் சார்பில் எட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் மத்திய அரசின் ஆஷா திட்ட பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், மேலும் கேரளா, ஆந்திரா, புதுச்சேரி மாநிலங்கள் போன்று இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட எட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோம்பையில் பொதுமக்கள் சார்பாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பையில் ஜமீன்தார் அப்பாஜி ராஜ்குமார் அவர்கள் நினைவாக கோம்பை வாழ் பொதுமக்கள் சார்பில் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தினை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அறங்காவலர் பொதுக்கூட்டம் இன்று திருமலையில் உள்ள அன்னமையா பவனில் நடைபெற்றது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அறங்காவலர் பொதுக்கூட்டம் திருமலையில் உள்ள அன்னமையா பவனில் அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதியாண்டிற்கான வருடாந்திர வரவு செலவுடன் கூடிய பட்ஜெட்டிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் ஏழுமலையானுக்கு பக்தர்கள் செலுத்தும் உண்டியல் காணிக்கை மூலம் கடந்த ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு ஆயிரத்து எழுநூற்று இருபத்து ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தலை ஞாயிறு பேரூராட்சி துணைத் தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்தது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்துள்ளது தலை ஞாயிறு பேரூராட்சியில் துணைத் தலைவராக செயல்பட்டவர் கதிரவன். இவர் மீது உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததை தொடர்ந்து இன்று நடைபெற்ற நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன் அடிப்படையில் துணைத் தலைவர் கதிரவனுக்கு எதிரான வாக்கெடுப்பில் தீர்மானம் வெற்றி பெற்றதாக பேரூராட்சி தலைவர் செந்தமிழ்ச்செல்வி பிச்சையன் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் டிராக்டர் மீது மடலை பள்ளி வேன் மோதியதில் நான்கு வயது குழந்தை மற்றும் ஒரு பெண் பலியாகியுள்ளனர். கிருஷ்ணகிரி அடுத்த கணபதி நகர் பகுதியில் உள்ள தனியார் மழலையர் பள்ளி வாகனம் கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் விஐபி நகர் என்ற பகுதியில் வரும்பொழுது திடீரென ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற மணல் லோடு டிராக்டர் மீது மோதிய விபத்தில் டிராக்டரில் அமர்ந்து பயணம் செய்த விஜயா என்ற பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அர்ஷினி என்ற நான்கு வயது குழந்தை மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலே உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து காவலர் அறிந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் காவல் ஆய்வாளர் தங்கதுரை ஆகியோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்த மாணவர்களுக்கு ஆறுதல் கூறினர். வெம்பக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. வெம்பக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. நிகழ்வில் செல்லமுத்து ராஜா, தங்கை துரையரசி, முத்துக்குமரேசன் ஆகியோர் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் எழுதிய புத்தகத்திற்கு அட்டைப்படம் வரைந்தவரை பாராட்டி புத்தகங்களை வெளியிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் தையல் தொழிலாளர்கள் சங்க கட்டிடத்தினை காலி செய்ய வலியுறுத்தி வரும் டவுன் பஞ்சாயத்து தலைவர் கணவரின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் தையல் தொழிலாளர்கள் சங்க கட்டிடத்தினை காலி செய்ய வலியுறுத்தி டவுன் பஞ்சாயத்து தலைவரின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு தையல் தொழிலாளர் சங்க தலைவர் சிவா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து மனு கொடுத்தனர். குன்னூர் தேயிலை வாரியம் கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டீ கிராஃப்டிங் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சியை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
குன்னூர் தேயிலை வாரியம் கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டீ கிராஃப்டிங் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆறு அணிகளாக இணைந்து முப்பது நிமிடங்களில் முன்னூறு விதமான தேநீர் தயாரித்து அசத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி தனியார் மண்டபத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் உசேந்திரகுமார் தலைமையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி தனியார் மண்டபத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் உசேந்திரகுமார் தலைமையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புரட்சி பாரதம் சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் வழக்கறிஞர் தாமஸ் பர்னபாஸ், செயலாளர் முகமது சுலைமான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் காஞ்சி மாவட்ட தலைவர் பரணி மாரி வரவேற்புரையாற்றினார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் முப்பதாம் தேதி யுகாதி ஆஸ்தானத்தை முன்னிட்டு கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் சுத்தம் செய்யும் பணிகள் இன்று நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் முப்பதாம் தேதி யுகாதி ஆஸ்தானத்தை முன்னிட்டு கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் சுத்தம் செய்யும் பணிகள் இன்று நடைபெற்றது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் யுகாதி ஆனிவார ஆஸ்தானம், பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய செவ்வாய்க்கிழமைகளில் கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்துவது வழக்கம். அவ்வாறு இன்று காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை அர்ச்சகர்கள் கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் சுத்தனம் சுத்தம் செய்தனர். அரியலூரில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் துறை சார்பில் தீண்டாமை ஒழிப்பு மற்றும் மனிதநேயம் காப்போம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி ஜெயங்கொண்டம் சாலை, உழவர் சந்தை, வார சந்தை வழியாக அரியலூர் பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. கோவையில் கணவர் இறந்த நிலையில் வீட்டுக் கடன் பெற்ற பெண்ணிடம் உடனடியாக பணத்தை செலுத்த வேண்டும் என இரவில் சென்று மிரட்டும் தனியார் நிதி நிறுவன ஊழியர்களின் செல்போன் காட்சிகள் வெளியாகி கோவையில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் தென்கரை பகுதியை சேர்ந்தவர் மஞ்சுளா. அவரது கணவர் ரவி உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மஞ்சுளா ஐந்து ஃபைவ் ஸ்டார் என்று தனியார் நிதி நிறுவனத்திடம் வீட்டுக் கடனாக ரூபாய் நான்கு லட்சம் பெற்றிருந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக தவணை தொகை செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆபாச வார்த்தைகளால் திட்டிய வீடியோ காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் பத்தொன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி பத்து லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து இருநூற்றி இருபத்தி ஏழு மனுக்கள் பெறப்பட்டது. இதில் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த செங்காடு ஊராட்சியில் எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஆதிபராசக்தி கொடியேற்றும் விழா செங்காடு ஊராட்சியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த செங்காடு ஊராட்சியில் எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஆதிபராசக்தி கொடியேற்றும் விழா செங்காடு ஊராட்சியில் நடைபெற்றது. இதில் மூன்றாம் ஆண்டு நிறைவாக செங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா சம்பத் அவர்கள் தலைமையேற்று ஆதிபராசக்தி கோவில் பெண் பக்தர்களுக்கு செங்காடு ஊராட்சியில் பெண்களுக்கான தேவையான புடவை, மாலைகள், சீப்பு, கண்ணாடி, சோப்பு ஆகியவற்றை இலவசமாக வழங்கினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.